Welcome to GRN Diabetic Centre YouTube channel. நமது உடலின் ஆரோக்கியத்திற்கும் இரத்த சர்க்கரை அளவையும் கட்டுப்படுத்துவதற்கும் உணவு முறை முக்கிய பங்காற்றுகிறது. குறிப்பாக சரியான சாப்பாட்டு வரிசை சர்க்கரை அளவை திடீரென அதிகரிக்காமல் பராமரிக்க உதவுகிறது. இதனால் பல உடல்நல பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். கீழ்க்கண்ட சாப்பாட்டு முறையை பின்பற்றுவது இரத்தத்தில் க்ளுகோஸ் அளவை சீராக வைத்திருக்க உதவும். அதற்காக கீழ்காணும் வழிமுறைகளை பின்பற்றவும். முதலாவதாக காய்கறிகளை சாப்பிடுங்கள். காய்கறிகளில் அதிகளவிலான நார்ச்சத்து (fiber) உள்ளது. இது உணவை மெதுவாக ஜீரணிக்கவும் சர்க்கரை அளவுகள் திடீரென அதிகரிக்காமல் தடுக்கும். காய்கறிகள்: பாகற்காய், முருங்கைக்காய், புடலைக்காய், வெண்டைக்காய், கத்திரிக்காய், சுரைக்காய், அவரைக்காய் போன்றவை. நன்மைகள்: உடல் எடையை கட்டுப்படுத்துதல், ஜீரணத்தை மேம்படுத்துதல் மற்றும் இரத்தத்தில் கொழுப்புகளை குறைக்கும். அடுத்ததாக புரதம் மற்றும் கொழுப்பு உணவுகள் சாப்பிடவும். புரத உணவுகள்: முட்டை, மீன், கோழி, பருப்பு வகைகள், பீன்ஸ். கொழுப்பு உணவுகள்: நல்ல கொழுப்புகள் அடங்கிய அவகாடோ, பருப்பு விதைகள், முந்திரி. நன்மைகள்: புரதம் மற்றும் கொழுப்பு உணவுகள் இரத்த சர்க்கரை சீராக அதிகரிக்க உதவுகின்றன. பிரியமான கார்போஹைட்ரேட் உணவுகளை அரிசி, பருப்பு சாதம், சப்பாத்தி போன்றவை கடைசியாக உணவில் சேர்க்க வேண்டும். கடைசியாக கார்போஹைட்ரேட் உணவுகள் உடலில் மிகவும் விரைவாக சர்க்கரையாக மாறும். இதன் கிரகிப்பு அப்சார்ப்ஷன் ஆவதை குறைக்க முதலில் நார்சத்து மற்றும் புரத உணவுகளை சாப்பிட வேண்டும். உணவின் வரிசையை சரியாக பின்பற்றி காய்கறி, புரதம் மற்றும் கொழுப்பு உணவுகளை முன்னிலைப்படுத்தி கார்போஹைட்ரேட் உணவுகளை கடைசியாக சேர்ப்பதன் மூலம் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த முடியும். நம் உடலின் ஆரோக்கியத்தை பேணுவது நம் வாழ்க்கை முறையிலுள்ள சின்ன சின்ன மாற்றங்களிலேயே தொடங்குகிறது. முக்கிய குறிப்பு: உணவு பாணியில் மாற்றங்கள் செய்வதற்கு முன்பு மருத்துவரின் ஆலோசனையை பெறுங்கள்.